நான் உங்கள் பாக்கியராஜ். நம்ம தம்பி விஜய் அவர்கள் ஒரு கட்சி தொடங்கினார். அந்த புள்ள பேசாமல் ஒரு படம் நடித்தோமா, 100 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு ரசிகர்கிட்ட விற்றோமா, சொத்து சேர்த்தோமா, ஒரு 100 கோடி ரூபா சம்பளம் வாங்கினோமா, அதில் 20 கோடி ரூபாயை வெள்ளையாக வாங்கினோமா, 80 கோடி ரூபாயை பிளாக் மணியை வாங்கினோமான்னு புள்ள பொழைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை இந்த பிஜேபிக்காரன் கிளப்பி விட்டு கட்சி தொடங்க வச்சு இன்றைக்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பாளர் அந்த மக்களை தூண்டி விட போயிருக்கு. பாவம், நல்லது செஞ்சால் ஏன் நல்லது செய்யறேன்னு போராடுறேன். சரி, நல்லது செய்யாமல் இருந்தாக்கா ஏன் நல்லது செய்யாமல் இருக்கான்னு போராடுறேன். இப்போ போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தணும், ஆனால் ரோட்டை விரிவாக்கம் பண்ணக்கூடாது. விமான சேவையை அதிகப்படுத்தணும். மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் மழை நீர் வரக்கூடாது. மழை நேரத்தில் விமானங்கள் இறங்கி ஏறணும், மக்களுக்கு எந்த தொந்தரவு இல்லாமல் ஏற்படுத்தணும். அப்போ அங்கே இட வசதி இல்லை, இன்னொரு இடத்துல அந்த விமான நிலையத்தை ஏற்படுத்தணும். அதற்காக பரந்தூர் விமான நிலையத்தை அரசு கொண்டு வர முயற்சி பண்ணது. இது வந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான திட்டங்கள். இந்த திட்டங்களை கொண்டு வரும்போது இந்த RSS சங்கி குரூப் இருக்கான் பாருங்க, இவன் என்ன பண்ணுவான்னா அவன் டைரெக்டாக களத்தில் இறங்க மாட்டான். தம்பி விஜய் மாதிரி, சீமான் இவங்க மாதிரி ஆளுகளை களத்தில் இறக்கி விட்டு இந்த கத்துக்குட்டி இந்த ஓனாய் கத்துற மாதிரி கத்த விட்டு மக்களை திசை திருப்பி தவறான நோக்கத்திற்கு வழிநடத்த வேண்டியது. இவங்க எல்லாருமே ஒரே நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கலவரம் வராதா, ஒரு மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு வராதா, நல்ல ஆட்சி போயிட்டு இருக்கு, திமுகவுக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்தக்கூடாதா என்ற நோக்கத்தோட இரவும் பகல் இரவு காத்த கிளியாக தூங்குறான், முழிச்சே இருக்கான்.
தமிழகம் அமைதியாக இருக்கவே கூடாது.
தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது எடப்பாடிக்கு பிடிக்காது, எங்கள் அண்ணாமலைக்கு பிடிக்காது. இவங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கள்ள கூட்டணி தான் தம்பி சீமானு, தம்பி விஜய். இவனுங்கெல்லாம் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து மக்களுடைய வாக்குகளை சிதறடித்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும். இதுக்காகத்தான் சீமான் அரசியல் களமே வந்து அடுத்தவனை நக்கி தான் வந்திருக்கான், அடுத்தவனை நக்கி தான் வந்திருக்கான். இதை நான் சொல்லலை, ஆடிட்டர் குருமூர்த்தி நாடார் சங்க பேரவை கூட்டத்தில் அவர் பேசியிருக்கார், அவரே சொல்லியிருக்கார். அவர் என்ன பண்ணிருக்கார், சீபா ஆதித்தனார் அவர் வந்து நாம் தமிழர் அப்படின்னு ஒரு கட்சி தொடங்கியிருக்கார். கட்சி தொடங்கி அதை செயல்படுத்தலை. உடனே அந்த நம்ம தம்பி சீமான் வந்து குருமூர்த்தியில் கேட்டிருக்கார், இந்த மாதிரி நான் ஒரு கட்சி தமிழ் மீது பற்று இருக்கேன், ஒரு கட்சி தொடங்கலாம் இருக்கேன்றேன். கேட்டவொடனே குருமூர்த்தி சொல்லியிருக்காரு, சீபா ஆதித்தனார் மயன்ட்ட பேசியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம சீமானுங்கிற ஒரு தம்பி இருக்கார், ஒரு நடிகர், நடிப்பில் ஒன்றும் எடுபடல, நக்கி பார்த்தார் முடியலை, தமிழ் மீது பற்று இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த நாம் தமிழருங்கிற அந்த கட்சியை அவர்கிட்ட கொடுப்பான், அவர் வளர்ப்பார் அப்படின்னு கேட்டோம்னா அவர் பையனு சரின்னு சொல்லியிருக்காரு. உடனே அன்பு தம்பி சீமான் வந்து குருமூர்த்தி காலில் விழுந்து வணங்கியிருக்காரு. அப்போ வணங்கும் போது இந்த தம்பி நம்ம தம்பி தான், நம்ம ஆர்எஸ்எஸ்க்கு அவர் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பார், வருங்காலத்தில் இவர் வளர்ந்தாலும் நம்முடைய ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பயன்படுத்திக்கலான்னு அப்பவே சொல்லி ஆசீர்வதித்து இந்த தம்பி சீமான் வந்து நாம் தமிழர் கட்சியை தொடங்கியிருக்காரு. இப்படி அடுத்த கால நக்கி நக்கியே வந்தவன் தான் தந்தை பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசினான். எப்போ கட்சி தொடங்கி வளர்ற காலத்தில். இப்போ ஓரளவுக்கு ஒரு 4 விழுக்காடு 5 விழுக்காடு வாக்குகளை வாங்கினவன தம்பி விஜய் வர கட்சி தொடங்கிட்டாரா? இப்போ வந்து விஜய் வந்து எதுக்கு இருக்காரு? அவர் வந்து எல்லாத்துக்கும் சேர்ந்த எல்லா இன மக்களுக்கும் சரி, பெரியார் கொள்கையை ஏற்றுவது போல சரி, அம்பேத்கர் கொள்கையை ஏற்று அதன்படி செல்வது போல விஜய் இப்போ நடிக்கிறாரு. இப்போ அந்த இடத்துக்கு சீமான் தேவையில்லை. இப்போ வந்து அவர் வெளில வந்தார். வெளில வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா பெரியாரை எதிர்த்து பேசுறாரு, அம்பேத்கரை எதிர்த்து பேசுறாரு. அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒன்றா கூட்டி வாங்குறாரு. ஏன்னா இவர் அப்பன் மாதிரி. இவன் பேசுறது பிள்ளைய பார்த்தா எவனை பார்த்தாலும் சரி என் பாட்டன், எவனை பார்த்தாலும் சரி என் அப்பன், இவனுக்கு எத்தனை அப்பன் எத்தனை பாட்டன், எனக்கு டவுட்டாக இருக்குது. நான் பேசுகிற பிள்ளை எங்கள் பாட்டன், எங்கள் அப்பன், முருகன் எங்கள் பாட்டன், அவன் எங்கள் அப்பன், இவன் எங்கள் பேரன், அப்படின்னு எத்தனை அப்பன் எத்தனை அப்பனே தெரியலை. அதான் இவெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸோட வளர்ப்பு. அதனால தான் பெரியாரை எதிர்த்து இப்போ அரசியல் செய்கிறான். ஏன்னா வந்து எல்லாத்தையும் திட்டி பார்த்தான், இவனை யாரும் மூஞ்சில் துப்பலை. இப்போ பெரியாரை திட்டினா திராவிட சொந்தங்கள், அதாவது திமுக இருக்கட்டும் திராவிட கட்சிகள் எல்லாமே ஏற்று துப்புவான். அப்படி துப்பும் போது தொடச்சிக்கிட்டு வளரலாம்னு நினைக்கிறான். வேற ஒன்றும் இல்லை. இவன் எல்லாமே ஆர்எஸ்எஸ்ஸின் மொத்த உருப்படி, மொத்த கூட்டம். இவங்க எல்லாருமே வந்து திராவிட மண்ணை எவனாவது நல்லா செஞ்சிடக்கூடாது, செஞ்சவனை இழிவுபடுத்தணும். அதற்காகத்தான் அவன் இருக்கான். மக்கள் சிந்திக்கணும். இப்போ ஈரோட்டில் வந்து திமுக வேட்பாளர் வந்து களத்தில் நிற்கிறாரு. அதுக்கு அடுத்து வந்து எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுகவில் பாஜகவில் எவனும் நிற்க திராணி இல்லை, எவனும் ஓட்டு போட மாட்டான், அவனுக்கே தெரியும். காரி திருப்பி போடுவாங்க, நம்ம ஒன்றுமே செய்யலை, எவன் நம்ம ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு போட மாட்டாங்க, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, எதுக்கு நம்ம நின்று அவதிப்படணும், மூக்கில் குத்து போடணும்னு நிற்கலை. இப்போ சீமா நிற்கிறான். அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அந்த அம்மா தோளில் கொடியை போட்டு இந்த ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ, ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கன்னு சொல்லிட்டு கொடியை தூக்கிட்டு அந்த அம்மா ஒத்தா பாவம் அது பேசாமல் பைத்தியம் மாதிரி போயிட்டு இருக்கு. பாவம் அது யார் பெத்த பிள்ளைய பாவம், அது பாவம் கையில் இருக்க காசை செலவு பண்ணுது. இப்போ திமுகவுக்கு அடுத்து நாம் தமிழர் கட்சி அவன் 500 ஓட்டு வேணா ரெண்டாவது இடம்பா. இவங்க நோக்கம் என்ன? நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சு, நாங்கள் ரெண்டாவது இடம், நீ 500 ஓட்டு வேணா ரெண்டாவது இடம் தாண்டா, ஃபஸ்ட்டு திமுக, ரெண்டாவது நீ தான் இருக்க, அப்புறம் நீ ரெண்டாவது இடம் தானே. இப்படி மாதிரி.